Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் தோழர் மகிழன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், 4 மாநில தேர்தல், 2 மாநிலத்திற்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டாச்சு. மகாராஷ்டிராவுக்கும் அப்புறம் ஜார்க்கண்டுக்கும் தேர்தல் தேதி இன்னும் அறிவிக்கப்படலை. இதற்கிடையில் பல்வேறு சர்வேக்கள் வெளிவந்திருக்குது. அதில் குறிப்பிட்டு சில சர்வேக்கள் கடந்த பல ஆண்டுகளில் வந்து அக்யூரேட்டாக அதனுடைய சர்வேக்கள் அனைத்தும் உண்மையாக இருக்குது. ஸோ இப்போ ஜம்மு காஷ்மீர் மற்றும் மகாராஷ்டிரா, ஹரியானா போன்ற மாநிலங்களில் இந்தியா கூட்டணி லீடு எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு தகவல் வந்திருக்குது. அந்த இதை குறித்து நீங்கள் என்ன தொடர் பார்க்குறீங்க?
மகாராஷ்டிரா நிலவரம் பத்தி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அதுல வந்து காங்கிரஸ் கட்சி கிட்டத்தட்ட 112 இடங்களை ஜெயிக்கும்னு எலெக்ஷன் ட்ராக்கர் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் கருத்து கணிப்புல சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஒரு சில நாட்கள்ல தான் நம்ம சரியா சொன்னா ஒன்று அல்லது இரண்டாவது நாள் வந்து இந்த தேர்தல் அறிவிப்பு வந்தது.
ம்
அப்போ வந்து மகாராஷ்டிரா வந்து விடுபட்டுருந்துச்சு. அப்போ ஹரியானாவுக்கும் ஜம்மு காஷ்மீருக்கு மட்டும்தான் தேர்தல் தேதி அறிவிச்சாங்க.
ம்
அது வந்து இது ஒரு காரணம், இந்த எலெக்ஷன் டிராக்கருடைய அந்த முன்னாடி இந்த கருத்து கணிப்பு ஒரு காரணம் அப்படின்னு அப்போது பேசப்பட்டுச்சு. அதற்கு பிறகு இப்போது இந்த நிறுவனம் சொன்னது தவறு என்பது போன்ற ஒரு சில புதிய நிறுவனங்களை கொண்டு எலெக்ஷன் அங்க வந்து கருத்து கணிப்புகள் வந்து நடத்தப்படுது. இன்றைக்கு வேறு வேறு மாதிரியான சில முடிவுகள் வருது. எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் 380 420லாம் நம்ம சொன்னாங்கல்ல, பிஜேபி கூட்டணி வந்து 420 ஜெயிக்க போகுது,
500லாம் ஜெயிக்கணும்னாங்க.
500லாம் ஜெயிக்கும்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி இப்போ சில பொய்யான கணக்குகளை காட்டிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த மாநிலத்துல குழப்பங்கள், யாரை வந்து முதலமைச்சராக கொண்டு வருவது அப்படிங்கிற குழப்பங்கள் பிஜேபிக்கு உள் இருக்கு. அதனாலதான் அது மகாராஷ்டிரா தேர்தல் என்ன அறிவிக்கப்படாமல் இருக்கு. அதை நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம்.
ம்
அந்த வகையில அதே எலெக்ஷன் ட்ராக்கர் அப்படிங்கிற நிறுவனம் வந்து இப்போ ஹரியானாவில அதனுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே சில ஊடகங்கள் வந்து இந்த வாய்மொழியாக எடுக்கிற சில கருத்து கணிப்புகள் வந்தது. அதுல யார் முதல்வர் ஆறா அந்த மாதிரியான சின்ன சின்ன அளவுல எடுத்தது பார்த்தோம். இது வந்து ஒரு ஹியூஜ் சாம்பிள், ஒரு 10,000 மக்கள் அல்லது 1,00,000 மக்களை அணுகி கேட்பது அங்க என்கிற அடிப்படையில எந்தெந்த தொகுதியில கேட்டோம், ஒரு என்னென்ன செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் இருந்தது அப்படிங்கிற டீட்டெயில் நிலவரங்கள் இன்னைக்கு வந்து வந்திருக்கு. அந்த வகையில அவங்க சொல்லியிருக்கிறது காங்கிரஸுக்கு வந்து 42 தொகுதிகள் கிடைக்கும்.
ம்
மன்னிக்கணும், ஓட்ஸ் முதல்ல ஓட் ஷேர் சொல்றாங்க. ஓட் ஷேரை பொறுத்த வரைக்கும் 42% வந்து காங்கிரஸுக்கு, பிஜேபிக்கு 31%, அப்புறம் ஆம் ஆத்மிக்கு 3%, ஜேஜிபிக்கு வந்து 3%, பிஎஸ்பி, INLD அப்படின்னு ஒரு கட்சி, இந்தியன் நேஷனல் லோக் தால் அப்படின்னு ஒரு கட்சி இருக்கு. அவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு 9% வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதர்ஸ் வந்து ஒரு 12% வாங்குவாங்க அப்படின்னு இந்த கருத்து கணிப்பு சொல்லுது. அவங்க சீட் என்ன மாதிரி போகும் அப்படிங்கிற ஒரு கணிப்பை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் வந்து 58 இடங்களை ஜெயிக்கும், பிளஸ் ஆர் மைனஸ் 4 அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ம்
அங்க வந்து மெஜாரிட்டி 45 எடுத்தாலே போதும், 45 எடுத்தா மெஜாரிட்டி.
ம் ம் ம்
இவங்க வந்து 58 பிளஸ் ஆர் மைனஸ் 4 குறைந்தாலும் 54 இடங்களை பெற்று தனிப்பெரும்பான்மை காங்கிரஸுக்கு இருக்கிறதா இந்த கருத்து கணிப்பு வந்து சொல்லுது. அடுத்து வந்து பிஜேபிக்கு 22 சீட்டு தான் கிடைக்கும், பிளஸ் ஆர் மைனஸ் 4. INLD அப்படிங்கிற இந்தியன் நேஷனல் லோக்தால் அப்படிங்கிறதுக்கு 6 சீட் கிடைக்கும் அப்படின்றாங்க. அதர்ஸ்க்கு 4, 4லிருந்து 6 பிளஸ் ஆர் மைனஸ் 2 கொடுக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது ஹரியானாவில் மீண்டும் இப்போது காங்கிரஸுக்கான வாய்ப்பு அதிகரிச்சிருக்கு, காங்கிரஸ் தான் ஆட்சியை பிடிக்குங்கிற இந்த கருத்து கணிப்பு நிலவரங்கள் சொல்லுது. களத்திலையும் பல தகவல்கள் அப்படிதான் இருக்கு. இதை வந்து எப்படி பிஜேபி கையாள போறாங்க அப்படிங்கிறது வருங்காலத்துல பார்ப்போம். ஆனா காங்கிரஸுடைய வெற்றி கிட்டத்தட்ட உறுதியாயிருக்கு. காங்கிரஸ்காரர்கள் மிக உற்சாகத்தோடு அரசு இது எலெக்ஷன் வேலையை வந்து தொடங்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இந்த நேரத்துல ஜம்மு காஷ்மீர்ல அதனுடைய முக்கிய கட்சியான நேஷனல்
கான்ஃபரன்ஸ்.
கான்ஃபரன்ஸுடைய அந்த தலைவர் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. முன்னாள் தலைவருடைய மகன் ஒமர் அப்துல்லா அவர்கள். அவர் வந்து நேற்று நினைக்கிறேன், நேற்று பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. பிரஸ் மீட்ல டீட்டெயிலா ஒரு 3/4 மணி நேரம் பிரஸ் மீட்டு, அதுல என்னென்ன கோரிக்கைகள், நாங்க என்னென்ன மக்களுக்கு வந்து வாக்குறுதிகள் கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு 12 விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருக்காரு. அது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இன்றைக்கு வந்து பார்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இன்னைக்கு காஷ்மீர் முழுக்க அதுதான் பேச்சு. காஷ்மீரில் இருக்கிற மற்ற கட்சிகளும் இந்த வாக்குறுதிகளை எப்படி வந்து அவங்க வந்து டேக்கிள் பண்ண போறாங்க, அவங்க என்ன வாக்குறுதி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத உற்று நோக்கிட்டு இருக்கிறாங்க, மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்ற முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. அது வந்து அதற்கு காங்கிரஸ் கட்சியோ இல்லை மற்ற கட்சிகளோ எந்த மாதிரியான மூவா எடுத்து கொண்டு போக போறாங்க அப்படிங்கிறது கேள்வி. ஆனால் மிக முக்கியமாக அவங்க வச்சிருக்கிறது வந்து 35 மற்றும் 370A அதை வந்து ரிவோக் பண்ணுவோம், ரிவோக் பண்ணுவதற்காக போராடுவோம், அதற்கான வேலைகளை செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மத்தியில பிஜேபி இருக்கிறதுனால அவங்களால அதை வந்து ஒரு போராட்ட இடத்துலதான் வைக்க முடியும், நாங்க ரிவோக் பண்ணுவோம்னு அவங்களால அறிவிக்க முடியாது. நான் அதை நோக்கி நகருவோம் அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. அப்புறம் ஜாப்ஸ் வந்து ரொம்ப தீவிரமா வேலையில்லா திண்டாட்டம் இன்றைக்கு மிக அதிகமாக ஆயிருக்கு. அதனால 1,00,000 ஜாப்ஸ் வந்து நாங்க கொடுப்போம், 1,00,000 ஜாப்ஸ் வந்து உருவாக்குவோம் அப்படின்னு பேசியிருக்காரு. அப்புறம் 100 பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸ், அரசியல் கைதிகளாக நீண்ட நாட்களாக சிறையில் இருக்கிற வேலி, காஷ்மீர் வேலி போன்ற பகுதிகளில் இருக்கிற 100 பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸ் வந்து நாங்க ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் பீப்புள் சேஃப்டி ஆக்ட், அங்க வந்து காஷ்மீர்ல அது ஒரு முக்கியமான சட்டம். அது வந்து மக்களை பாதுகாக்கிறது என்கிற பேர்ல இராணுவ வீரர்களை அதிகப்படியாக அங்க குவித்து வச்சிருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வீட்டுக்கு ஒரு இராணுவ வீரர் அங்க இருப்பாங்க. அதனால மக்கள் ஒரு இயல்பு வாழ்க்கையே வாழ முடியாது. நீங்க ரம்ஜான் தொடங்கி எந்த பண்டிகை பண்றதா இருந்தாலும் அதற்கு கட்டுப்பாடுகள் உண்டு. வெளியில போனீங்கன்னா அங்க இருக்கிற அந்த இராணுவ அதிகாரி ஒரு இது வச்சிருப்பாங்க, ஒரு அட்டண்டன்ஸ் மாதிரி வச்சிருப்பாங்க. அதுல நீங்க கையெழுத்திட்டு நீங்க வெளியில போற நேரம், உள்ள வர்ற நேரம், எங்க போறீங்க, எதற்காக போறீங்கிற காரணங்களை குறிப்பிடுறது, இது மாதிரி பல்வேறு நடைமுறைகள் இருக்கு. இப்ப நம்ம ஊர்ல எளிதா புரிஞ்சுக்கணும்னா அகதிகள் முகாம்கள்ல அந்த மாதிரியான நடைமுறை உண்டு. வெளியே போகும்போது நீங்க வந்து எங்க போறீங்க அப்படிங்கிற ரீசன் எழுதிட்டு டைம் மென்ஷன் பண்ணிட்டு, நம்ம ஹாஸ்டல்ல எல்லாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரியான ஒரு நடைமுறை உண்டு.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆக்சுவலி இப்போ சில ஆஃபீஸஸ்லலாம் யார் உள்ளே வரா, யார் வெளியே போகிறா, எவ்வளோ நேரம் இருந்தாங்க, இந்த அப்பார்ட்மெண்ட்லாம் போனால் எழுதுவாங்கல்ல.
ஆமா. அது வந்து ஒரு நேரத்தை யாரும் தவறான நபர்கள் உள்ள வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இங்க வந்து ராணுவ சிறப்பதிகாரமும் இருக்கு. ராணுவ அதிகாரி நினைச்சாருன்னா இவங்களை நீங்க வெளியில போகக்கூடாதுன்னு கட்டுப்படுத்த முடியும்.
ம் ம்
ஒரு சந்தேகத்திற்குரிய நபரை உடனடியாக சுட்டுக் கொள்வதற்கான அதிகாரம் இராணுவத்துக்கு. இதான் ஒரு மிக மிக தீவிரமான சட்டம்னு நம்ம சொல்லலாம்.
ம்
இப்போ இந்தியாவில் இருக்கிற எந்த மாநிலத்திலும் இப்படியான சட்டம் கிடையாது. ஒரு அதாவது நிரபராதி, ஒரு குற்றவாளி தண்டிக்கப்படாமல் கூட இருக்கலாம்.
ம்
ஆனா ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாதுன்னு தான் நம்ம சட்டம்லாம் சொல்றோம். ஆனா காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. சந்தேகப்பட்டால் உடனடியாக அது வந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் மாதிரி கருதப்படும். உடனடியா அந்த சாதாரண இராணுவ வீரர்கள், கடைசி கட்டத்துல இருக்கிற அந்த இராணுவ வீரர்களை கூட சுட்டுக் கொல்றதுக்கான உரிமை இருக்கு. அது வந்து ஒரு இராணுவ சிறப்பு அதிகாரம்.
ம்
அது போன்ற சட்டங்களை வந்து நாங்க வந்து அதற்கு எதிராக போராடுவோம், அதை திரும்பி பெறுவதற்கு போராடுவோம் அப்படின்னு அந்த PSA சட்டம்னு சொல்லக்கூடிய பப்ளிக் சேஃப்டி ஆக்டை வந்து நாங்க திரும்ப பெற முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு 12 விதமான கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறாரு. அது வந்து ஒரு பிஜேபிக்கு மிகப்பெரிய நெருக்கடியாக மாறி இருக்கிறது. அவங்க யாரோட கூட்டணி வைக்க போறாங்க, இந்த நிபந்தனைகள் அல்லாம அவங்களோட யார் கூட்டணி வைக்க போறாங்க, அது மக்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு அமையும் அப்படிங்கிற கேள்விகளை மிகப்பெரிய அளவுல எழுப்பியிருக்கு. இந்த நேரத்துல இன்னொரு கருத்து கணிப்பு அங்க காஷ்மீர்ல வெளியாயிருக்கு. காஷ்மீர்ல நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், அங்கேயும் 90 தொகுதிகள் இருக்கு. அதுல வந்து இன்றைக்கு வெளியான தகவல் படி NDA கூட்டணிக்கு 24 தொகுதிகள் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இது வந்து மிகப்பெரிய தோல்வியா பார்க்கப்படும். அதுவும் வந்து இந்த பக்கம் இஸ்லாமியர்கள் வாழுகிற அந்த 2 பகுதிகளில் கணிசமா எந்த தொகுதியுமே பெறலன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரியான ஒரு நிலைமை இன்னைக்கு வந்திருக்கு. இந்தியா கூட்டணி, அதாவது இப்போ நேஷனல் கான்ஃபரன்ஸ் பார்ட்டியும் இந்தியா கூட்டணி அலைன்ஸ் சேர்ந்தாங்கன்னா 52 இது தொகுதிகள் வந்து அவங்க வெல்றாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி பிடிபி வந்து மெஹபூபா முஃப்தி இருக்காங்களா, அவங்களுடைய கட்சி.
ஓகே.
அவங்க ஏற்கனவே பிஜேபியோடு சேர்ந்து கூட்டணி ஆட்சி நடத்துறாங்க. கடந்த அவங்க ஆட்சியை தான் வந்து கலைத்தாங்க இவங்க 18ன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து 9 தொகுதிகளை வெல்ல முடியும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா நீங்க இப்போது கூட்டணி வச்சாங்கன்னா 24 + 9 அவங்களுக்கு மெஜாரிட்டி வராது. அப்புறம் அதர்ஸ் வந்து ஒரு 5.
அவங்க ஆல்ரெடி இந்தியா கூட்டணியில் தானே இருக்காங்க.
ஆமா, அவங்க சேர்ந்தா கூட உங்களுக்கு எத்தனை வரும்? 35 தானே வரும். 35 50 தான் வரும்.
ஆமாம், அவங்க கிட்டத்தட்ட மம்தா மாதிரி தான், எப்போ எந்த பக்கம் போவாங்கன்றதும் தெரியாது.
ஆமா. அதர்ஸ் வந்து 5 கொடுத்துருக்காங்க. ஆனா சில சில நிலவரங்கள் என்ன சொல்லுதுன்னா அதர்ஸ் வந்து அதிகமா வரும். காஷ்மீர்ல வந்து இந்த முறை கிட்டத்தட்ட 3 பேர் தனிச்சு நின்னவங்க தான் ஜெயிச்சிருக்கிறாங்க.
ம்.
அப்படிங்கும்போது இன்னும் அதிகமாக ஒரு 12, 10ல இருந்து 12 வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்ப அது வந்து இப்போ ஒரு 4 இடங்கள், என்டிஏல ஒரு 4-5 இடங்கள் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
பிடிபிக்கும் 1-2 குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. பிளஸ் ஆர் மைனஸ் வந்து 1-2 இருக்க வாய்ப்பு இருக்கு. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து காங்கிரஸ் கூட்டணி, இந்த நேஷனல் கான்ஃபரன்ஸ் பார்ட்டி தான் வந்து முன்னிலையில இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இது வந்து இதுக்கு பிஜேபி கொண்டு வந்திருக்கிற இந்த 375 70 நீக்கம், 35A நீக்கம், இதெல்லாம் வந்து ஒரு கேள்விக்குறியாக்கப்படும். அது இல்லாம மாநிலங்களை உடைத்திருக்கிறாங்க, யூனியன் பிரதேசங்களை அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த சட்ட மசோதாக்களை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு நெருக்கடியை வந்து கொண்டு வரும். நீதிமன்றங்கள்ல கூட இது வந்து ஒரு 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 இடத்தை கேள்வி கேட்கிற இடத்துக்கு வரும்னு நினைக்கிறேன். இதை ரிவோக் பண்ணுவதற்கான நெருக்கடியும் வருமா அப்படிங்கிறது இந்த எலெக்ஷன்ல நமக்கு தெரியும். எலெக்ஷனை எப்படி நேர்மையா நடத்த போறாங்கிற கேள்வியை நம்ம தொடர்ந்து எழுப்பிட்டு இருக்கோம். காஷ்மீர்ல ஒரு நேர்மையான தேர்தல் நடந்தால் பிஜேபி அங்க பலத்த அடி வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஹரியானாவில இதான் நிலைமை, காஷ்மீர்ல இதான் நிலைமை. இதான் இன்றைக்கு வந்திருக்க நமக்கு ரிப்போர்ட்.
கண்டிப்பாக தோழர், மேபி இந்த விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக உளவுத்துறையின் மூலமாக அரசுக்கு இல்லை பாஜக கட்சிக்கு வந்து போய் சேர்ந்துருக்கும். இந்த நேரத்தில் ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் மாணவர் இரண்டு மாணவர்களுக்கு இடையே நடந்த பிரச்சனையை காரணம் காட்டி அந்த முஸ்லீம் மாணவருடைய வீட்டை வந்து அரசு வந்து புல்டோசர் வச்சு இடிக்குது. இப்போ அங்கே ஒரு பதற்றமான சூழ்நிலை உருவாகி இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கல்கட்டாவில் அந்த பாலியல் பயிற்சி மருத்துவ பெண் மருத்துவர் இருக்காங்க இல்லையா, அந்த பின்னணியில் அந்த மாநிலத்தில் கலவரத்தை உண்டு பண்ணதே பாஜக சம்மந்தப்பட்டவர்கள் தான் அப்படிங்கிற செய்தி இப்போ ஒன்று ஒன்றா வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. உச்சநீதிமன்றமும் இப்போ அந்த இதை எடுத்து அந்த மாநில அரசை கண்டிக்கிற வகையில் பல்வேறு கருத்துக்களை கூறியிருக்கிறாங்க. ஒரு குழு வேற அமைச்சிருக்கிறாங்க. இப்போ மகாராஷ்டிராவிலையும் 2 சிறுமிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட் மக்கள் அங்கே லோக்கல் மக்கள் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு அசாதாரணமான சூழ்நிலையை இந்த மாதிரி இந்தியா முழுக்க ரிலீஜியஸ் டென்ஷனு, ஒரு பிரிவினைவாதம், வெறுப்பு, இந்த பெண்களை மையப்படுத்தி கொண்டு வரக்கூடிய குற்றங்கள், இதுக்கு பின்னணியில் பாஜக சம்பந்தப்பட்ட நபர்கள் இருக்காங்களோ? காரணம் என்னென்னா ப்ரைமரியாக இருக்கக்கூடிய விஷயங்களை டைவெர்ட் பண்ணுறது. இப்போ அதானி விஷயத்தை ஆல்மோஸ்ட் எல்லாம் மறந்துட்டாங்க. அதானி ஹிண்டன்பர்க் அறிக்கை அது ஆல்மோஸ்ட் இப்போ நேஷ்னல் ஃபுல்லாக இருக்கக்கூடியது கல்கத்தா அந்த பயிற்சி பெண் மருத்துவனுடைய பாலியல் விவகாரம் தான் ஃபுல் இதில் இருக்குது. அஃப்கோர்ஸ் நம்ம அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ இதெல்லாம் டைவெர்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த விஷயங்களெல்லாம் எப்படி தோழர் பார்க்குறீங்க?
நம்ம வந்து ஏற்கனவே நம்ம இந்த நிகழ்ச்சி நடந்த சுதந்திர தின நாள் உரை பேசிக்கொண்டிருக்கும் போது நம்ம பேட்டியில சொன்னோம். இந்த பிரச்சனையை வந்து நாட்டினுடைய மைய பிரச்சனையாக மாத்துகிற முயற்சி வந்து பிஜேபிக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஏபிவிபி மாணவர்கள் பிஜேபியினுடைய இதர அங்க லோக்கல்ல இருக்கிற இதர மாணவர் அமைப்புகளை அங்க அந்த கல்லூரிக்குள்ள நடக்கிற போராட்டத்துக்குள்ள உள்ள நுழைச்சி அதை சேர்ந்து போராடுகிற ஒரு சாக்குல அதுக்குள்ள கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். இப்போ அந்த மாணவர்கள் வந்து உள்ள அனுமதிக்கப்படலை, இந்த போராட்டங்களை நாங்க பாத்துக்கிறோம், இது வந்து கல்லூரிக்குள்ள உள்ள பிரச்சனை அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இன்றைக்கும் அந்த கல்லூரியில தான் வந்து தொடர்ந்து போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த யூனிவர்சிட்டின்னு நினைக்கிறேன், அதுல தொடர்ந்து போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இப்போ அது போன்று இப்போ தமிழ்நாட்டுல நடக்குது, மற்ற எல்லா பகுதியிலும் நடக்குது, உலகம் முழுக்க இந்தியர்கள் வந்து இதை கவனிக்கிறாங்க. இந்தியா முழுக்க இந்த போராட்டம் வந்து நான் சொன்ன ஐடுவா வந்து இந்த போராட்டத்தை 15ஆம் தேதி பெண்கள் இரவு நேரத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும்ங்கிற முழக்கத்தோடு ஐடுவா வந்து முன்னெடுத்தது. மகளிர் இவங்க கம்யூனிஸ்ட் கட்சியோட மகளிர் அமைப்பு, அனைத்து பெண்கள் கூட்டமைப்புங்கிற மாதிரியான எல்லா கட்சியை சார்ந்த ஒரு கூட்டமைப்பு தான் அந்த ஐடுவாங்கிறது. அவங்க வந்து இந்தியா முழுக்க அதை வந்து எடுத்தாங்க. அதுல வந்து நமக்கும் மாற்று கருத்து இல்லை, நம்மளும் அந்த போராட்டத்தோடு இணைந்து நிற்கிறோம். ஆனா நீங்க சொன்ன மாதிரி இங்க இருக்கிற பிரச்சனைகளை மழுங்கடிப்பதற்கு அவர் சுதந்திர தின விழாவில் இதை பற்றி பேசுகிறார். இதற்கு தீர்வு, அதாவது எல்லா ஆட்சி அதிகாரமும் உங்க கையில தான் இருக்கு. நீங்க நினைச்சா ஆட்சியை கூட கலைக்க முடியும், மாநில ஆட்சியை வந்து நீங்க கலைக்க முடியும். ஆனா வந்து நீங்க வந்து நீங்களே வந்து காப்பாத்துங்க, அந்த பிள்ளைய காப்பாத்துங்கன்னு கதறது வந்து நமக்கு வேடிக்கையா இருக்கு. நீங்க நினைச்சா நீங்க எந்த ஃபோர்ஸ் வேணா இறக்கி எப்படி வேணா விசாரணை முடுக்கி விடலாம். நீங்களே களத்தில் இறங்கி அதற்கான
சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணலாம்ல.
ஆமா, என்ன வேணா செய்யலாம். அப்படி இருக்கும்போது நீங்களே வந்து புலம்புறீங்கன்னா இது ஒரு பொலிட்டிக்கல் மூவ். அந்த ஏற்கனவே வந்து தமிழ்நாடு கேரளாவை முந்தி மேற்கு வங்க முதல்வர் வந்து இந்தியாவுக்கு ஒரு சிம்ம சொப்பனமா இருக்கிறார். இந்திய ஆளும் தரப்புக்கு சிம்ம சொப்பனமா இருக்கிறார்.
ம் ம் ம்
அவர் ஒரு தனித்த ஒரு கோட்டையா மேற்கு வங்கத்தை வந்து நடத்திட்டு வர்றாரு. மாநில உரிமைகளை தொடர்ந்து பேசி கொண்டு வர்றாரு. அப்படிங்கிறப்போ இந்த இஷ்யூவை காட்டி இதை வந்து அவங்கள காயின் பண்றதுதான் வந்து பிஜேபியினுடைய ஒரு திட்டமா இருக்கு. இன்னொரு வாய்ப்பு இங்க நடக்கிற பிரச்சனைகளை திசை திருப்புவதற்கு இந்த விஷயங்களை செய்யறாங்க.
ம்
தமிழ்நாட்டுல கூட சில இடங்கள்ல அந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. ஓவராலா இதற்கு என்ன தீர்வு அப்படிங்கிறதை நோக்கி நகராம இதே ஒரு பொலிட்டிக்கலா காயின் பண்றது அப்படிங்கிற வேலையை வந்து பிஜேபி செய்யுது. இப்போ தொடர்ந்து பெண்களுக்கு பாதிக்கப்படும் போது இவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வரலாறு.
ம்
எம்பிக்களே வந்து போராடினாங்க, அந்த குற்றவாளிக்கு ஆதரவா போராடினாங்க. பிஜேபியுடைய பல தலைவர்கள் வந்து அதற்கு ஆதரவா போராடினாங்க. இந்த மாதிரி பல பல சந்தர்ப்பங்கள்ல பிஜேபி இந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவா தான் இருந்திருக்கு. இப்போ வந்து அதை வந்து இவங்க மாற்றி பேசுறாங்க. இன்றைக்கு வரைக்கும் அதற்கு ஒரு நேர்மையான ஒரு அறிக்கையோ, ஒரு நேர்மையான ஒரு நடவடிக்கைகளுக்கான ஒரு முன்னெடுப்போ, விசாகா கமிட்டி அப்படிங்கிறது வந்து காங்கிரஸ் கட்சியில தான் அந்த தீர்ப்புகள் வழங்கப்பட்டது. நிர்பயா கேஸ், இப்படி பல பல வழக்குகள் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகளா இருக்கு. அதுல பல பரிந்துரைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை வந்து காங்கிரஸ் கட்சி கூட செய்யாம இருந்திருக்கலாம்.
ம்
இன்றைக்கு கடந்த 10 ஆண்டுகளா நீங்க ஆட்சியில இருந்திருக்கீங்க, இந்த மாதிரி பரிந்துரைகளை நீங்க எந்த அளவுக்கு செஞ்சிருக்கீங்க அப்படின்னு நம்ம கேள்வி கேட்க வேண்டியிருக்கு.
ம்
பெண்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகள், இந்த வேலை இடங்கள்ல வேலை செய்கிற அந்த அலுவலகங்கள்ல நடைபெறுகிற விஷயங்களை குறித்து பல வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து நீதிமன்றங்கள் பல வழக்குகள்ல கொடுத்திருக்காங்க. அது எதையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணாம தான் பிஜேபி அரசு கடந்த 10 ஆண்டுகளா இருக்கு.
ம்
அதனுடைய ஒரு விளைவும் கூட இப்ப நீங்க இன்னும் குறிப்பா சொல்லணும்னா, பிஜேபியினுடைய மூத்த தலைவர்கள் என்ன சொல்றாங்க, பதவி உயர்வுக்கு பெண்கள் வந்து ஆண்களுக்கு இணங்கி பதவி உயர்வு பெறுறாங்கலாம் பேசுறாங்க. அவர்களுக்கெல்லாம் அவர்கள் மீதுலாம் என்ன நடவடிக்கை?
ம்
இங்க தமிழ்நாட்டுல எஸ்.வி. சேகர் பேசினாரு, இன்னும் பலர் வந்து பேசியிருக்காங்க.
ம்
பதவி உயர்வு பெறுவதற்கு ஆண்களோடு இணக்கமா போய் பெண்கள் வந்து பதவி உயர்வு வாங்கிக்கிறாங்க, பல சலுகைகளை வந்து ஆண்களோடு இணக்கம் பண்ணிக்கிறாங்க. அதாவது ஒன்றை வந்து ஒரு அபத்தமான பெண்கள் மீதான ஒரு ஒரு கொச்சையான பார்வையை வந்து அவர் தொடர்ந்து பேசியிருக்காரு. அதை பத்தி எந்த நடவடிக்கையும் இல்லை.
ம்
இன்றும் வந்து அவர் சமூகத்தில் உலவிட்டு தான் இருக்கிறாரு. இப்போ அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காண்பாங்க பிஜேபி அப்படிங்கிற கேள்வியை நாம எழுப்ப வேண்டியிருக்கு. அதனால உருப்படியா இது வந்து ஒரு கட்சி சார்பாக பார்க்காம ஒரு சமூக பிரச்சனையாக கருதி இதற்கான சரியான நடவடிக்கைகளை எடுக்க வேணுங்கிறதா நம்மளுடைய கருத்து.
ம் கண்டிப்பாக தோழர், தொடர்ந்து பேசுவோம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி.